ஏய் குண்டை போட்டு இந்த உருட்டு உருட்டிட்டு இருக்க. 2008லே உங்ககிட்ட கையில் ஃபோன் வந்துருச்சா? Touch phone. அடிக்கிளியே எங்க டேனியல் ஓடிவிட்டாரா? சொன்னவனே டேனியலு
எனக்கு கிளாஸை மாற்றி போட்டீங்கன்னா கூட பரவாயில்ல.
வாய் ஓவரா பேசிட்டு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் சாமி இதை சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. கடுப்பேத்திட்டு.
எனக்கெல்லாம் கிளாஸை மாற்றி விட்ட கூட பரவாயில்ல.
பட்டன் மொபைலாயே நெட்டு உண்டுமா? அப்படியா? ஆ, இது தெரியல எனக்கு. பட்டன் மொபைலே நெட்டு இருந்துச்சா?
பட்டன்.
சாம்சங், நோக்கியா. ஓ அப்படியா?
ஓ, நோக்கியாவா?
தெரியலப்பா, எங்களுக்குலாம் தெரியல.
நோக்கியா ஃபோன் நல்லா இருக்கும்.
அப்போ நெட்டு இருந்துச்சா? அப்போலாம் ரீசார்ஜ் 10 ரூபா கார்டு. அப்படின்னா இதில் கடன் வாங்கிக்கலாம் வோடஃபோனில். வோடஃபோனில் 10 ரூபா கார்டு கடன் வாங்கிக்கலாம் உடனே, காசு வேணும்னா. மைனஸ் 10 ரூபாய் 12 ரூபாய் ஆக்கிடுவாங்க. 2G தான் ஃபேமஸ். அப்படியா? அப்போ ஆ,
2G 2G இதெல்லாம்
எனக்கு விவரம் தெரிஞ்சு இந்த பட்டன் நோக்கியா ஃபோன் தான் இருந்துச்சு. அப்போ கூட என்ன பண்ணுவாங்கன்னா 10 ரூபா கார்டு, 10 ரூபா கார்டு ரீசார்ஜ் பண்ணலாம். அப்படி வந்து காசு இல்லைன்னா கடன் வாங்கிக்கலாம். அவர் தான்டா வாடா, மேலே இருக்கிற ஊர் போயிட்டாரு.
இல்லைங்க, மேலே உட்காந்துருக்கேன்.
ஏய்
என்ன ஏய் ஐ உயின்னு கத்துற?
2G தான் ஃபேமஸ். கரெக்டு. அப்போல்லாம் 50 ருபீஸ்லேயே ரீசார்ஜ் பண்ணுவேன். 50 ருபீஸ்னால் 10 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுவோம் நாங்கள். நான் 11வது 12வது படிக்கும் 11வது 12வது படிக்கும் போது எங்கள் வீட்டில் செல் வாங்கினோம் நாங்கள். ஃபஸ்ட்டு ஒரு நோக்கியா ஃபோன், இந்த இவ்வளோ பெருசு, 2000 ரூபா. அப்போ 2000 ரூபா 1500 ரூபாய் ஒரு ஃபோனு, பழைய ஃபோனு. அதான் எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு.
ஏமா அப்புறம் இந்த ஃபோன்லாம் இல்லையா? லேண்ட்லைன் நம்பர் ஃபோன்லாம்
லேண்ட்லைனில் சின்ன பிள்ளையா இருக்கும்போது லேண்ட்லைனு யாராவது ஒரு வீட்டில் தான் லேண்ட்லைன் இருக்கும்.
அது இப்படி இப்படி டயல் பண்ற மாதிரி இப்படி சுத்துற மாதிரி இருக்கும் தானே?
அது இல்லை, இந்த காதில் இதை வச்சுட்டு அழுது ட்ரிங் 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 ட்ரிங்னு. 10 பேர்த்துல ஒரு வீட்டில் தான் பாப்பல, 100 பேர்த்துக்கு ஒரு வீட்டில் தான் இருக்கும் லேண்ட்லைன் ஃபோனு. அது இல்லாமல் அப்போல்லாம் கம்ப்யூட்டர் சென்டர் போய் தான் ஃபேஸ்புக்கு போவோம். ஓ அப்படியா? பாருங்க அப்பா எப்படி அப்டேட்டாக இருந்திருக்காரு பாருடா. உண்மைதான், எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லைப்பா.
அப்பா உனக்கு முன்னாடியே உலகத்தெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவர்.
நான் 12th படிக்கும் போது தான் எனக்கு அப்போ தான் எனக்கு அந்த ஃபோனே தெரியும். எனக்கு பட்டன் செல்ஃபோனே அப்போ தான் வந்துச்சு. அப்போ தான் பட்டன் செல் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குப்பா.
இப்போ ஃபோனே எனக்குலாம் பண்ண தெரியாது. அப்புறம் தான் தெரியும் நம்பர் போட்டு அதை இது பண்ணால் ஃபோன் போகணும். அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் தெரியும்.
நம்பர் போட்டு காலுன்னு கொடுக்கணும்.
நான் என்ன பண்ணுவேன்னா ஃபோன் நம்பர் இருக்குது, அதில் போய் ஃபோனை டச் பண்ணிட்டேன் நம்பரை போட்டு போட்டு பார்த்தா ஃபோனே போகாது.
யாருக்கு நீ அப்போ ஃபோன் பண்ணுவா?
தாத்தா ஃபோன் பண்ண சொன்னார்னா யாருக்காவது தெரியாது எனக்கு அப்போலாம்.
இப்போ கூட சென்னையில இருக்கு.
அப்போ வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அதில் ஒரு கயிறு மாதிரி இருக்கும், ஐடி கார்டு மாரி இருக்கும். தாத்தா அதை கழுத்தில் மாட்டிக்கிட்டு ஃபோன் எடுத்து பையன் போட்டுக்குவார். ஃபோனை அது கூட எப்படி தெரியுமா வரும், ஃபோன் வந்துச்சுன்னா இந்த லைட்டெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஜிகு ஜிகு ஜிகுன்னு எரியும், மியூசிக் வரும்.
கண்ணும் கண்ணும் நோக்கியா என்ன புல்லா நோக்கியா.
மியூசிக் வரும். அந்த லைட்டெல்லாம் ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு எரியும். அப்புறம் வந்து அது வேற இது போட்டுக்குவாங்க, கயிறு ஒன்று கழுத்தில் மாட்டிக்கிறது. அந்த மாரிலாம் நிறைய இருந்துச்சுப்பா.
அப்போல்லாம் கல்லு மிட்டாயி, மிளகா மிட்டாயி நிறையா இருந்தது.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பஞ்சாயத்து போர்டு டிவி தான் வீட்டில், டிவி கிடையாது. உண்மைதான், நாங்களும் தான் பஞ்சாயத்து டிவி பார்க்க போவேன். அதில் வந்து பொதிகை டிவி மட்டும்தான் வரும். பொதிகை சேனல் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் உக்காந்துருப்பாங்க பொதிகை டிவியில்.
பொதுகையா பொதுகையா.
ஒரு 50 பேர் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்கப்பா. நல்லா ஜாலியாக இருக்கும். அந்த பொதிகை டிவி மட்டும் தான் வைப்பாங்க, வேறு எந்த சேனலுமே இருக்காது. பஞ்சாயத்து டிவியில் பொதிகை டிவி மட்டும்தான் ஓடும், வேறு எதுவுமே இருக்காது. நல்லா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நான் பார்ப்பேன். நாங்களாம் போயிடுவேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் பஞ்சாயத்து டிவி. நானாக போய் ஒளியும் ஒளியும். ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை ஆனால் ஒளியும் ஒளியும் ஓடும். மியூசிக்கு பாட்டு. வாரத்தில் ஒரு நாள் தான் பாட்டு. அந்த வெள்ளிக்கிழமைனா பாட்டு. அன்னைக்கு வந்து சீரியல் கிடையாது, அன்னைக்கு வந்து இது பாட்டு. அதான் வெள்ளிக்கிழமை. சூப்பராக இருக்கும்பா, செம்ம சூப்பராக இருக்கும். அது ஒரு காலங்கள். ஆனால் இப்போலாம் அந்த மாதிரி.